அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 109 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 982. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 484 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 446 248. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 248 நோட் பண்ணிக்கிறோம். 248. இதில் பார்த்தீங்கன்னா 2 4 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 274. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 132 616. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்தது பார்த்தீங்கன்னா 825 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 825 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 399 300. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. அடுத்து பார்த்தீங்கன்னா 617 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 298 628. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. அடுத்து பார்த்தீங்கன்னா 170 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 170 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 822 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 437 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 437 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 211 508. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. அடுத்து பார்த்தீங்கன்னா 693 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 693 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 335 412. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 412 நோட் பண்ணிக்கிறோம். 412. 4 2 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 424. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 424 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 205 216. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. அடுத்தது 475 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 475 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 229 900, 229 900. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 228 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 228 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 110 352. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அடுத்து பார்த்தீங்கன்னா 767 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 767 பெருக்கல் 484 கால்குலேட் பண்ணோம்னா 371 228.
228. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 452 540. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா 452 540. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540. 4 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 740. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் 0 பாஸ் ஆயிருக்கு. 740 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 358 160. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தீங்கன்னா 458 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 221 672. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 987. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 987 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா 477 708. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 708 நோட் பண்ணிக்கிறோம். 708. அடுத்து பார்த்தீங்கன்னா 913 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 913 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா 441 892. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 892 நோட் பண்ணிக்கிறோம். 892 892 இந்த மூணு நம்பருமே. அடுத்து இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 982. ஒன்பதாம் நம்பர் ஏ புலியும், எட்டாம் நம்பர் பி புலியும், ரெண்டாம் நம்பர் சி புலியும் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 982 பெருக்கள் 484 கால்குலேட் பண்ணோம்னா 475 208. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 18/10/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 19ஆம் தேதி samruddhi sm 25 எப்படி பாருன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏபிள் வந்து 13 நாள் ஆச்சு, 2 ஆச்சு, நம்ம மாதம் 14. ஒன்றாம் பி வந்து 1 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி வந்து 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் ஏபிள் வந்து 8 நாள் ஆச்சு, ரெண்டாம் பி வந்து 8 நாள் ஆச்சு, மூணாம் ஏபிள் வந்து 63 நாள் ஆச்சு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா 2 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 9 ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 42 நாள் ஆச்சு, 3 ஆச்சுன்னா அதாவது 1.5 மாதம் நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் 4 நாள் ஆச்சு, மாதம் 14. ஆறாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. அடுத்தது ஆறாம் நம்பர் சி வந்து 26 நாள் ஆச்சு. மாதத்தில் இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் பி சி வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 5 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 0 ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 21 நாள் ஆச்சு. 1 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா சி வந்து 25 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு, மாதம் ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோன்னா பி போர்டில் வந்து இப்போ 20 நாள் ஆச்சு. இன்னொரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர், 982 இன்றைக்கான ரிசல்ட். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இது 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா 987ன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 982ன்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? ஏற்கனவே வந்த ரிசல்ட் தான் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 228ன்னு கொடுத்துருந்தாங்க. 28 பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் 8 2ன்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 825ன்னு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா? 8 2 ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் பிசி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 913 கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் 3 நாளாக தொடர்ந்து ஏ போர்டில் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வராங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சில டைம் கண்டிப்பாக நடக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுவும் போக இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரா முடிஞ்சோடனே இந்த பக்கம் ஒன்பதாம் நம்பர் திரும்ப 935இல் திரும்ப ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க இந்த மாதத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அதாவது 16 நாள் கழிச்சு நீங்கள் வின்னிங் கொடுத்துருக்காங்க. மாதத்தில் பாதி நாள் கழிச்சு நீங்கள் வின்னிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், சரிங்களா? மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து எட்டாம் நம்பர் 0. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.